ஏழாம் வகுப்பு கணிதம் மூணாவது பருவம் பாடம் 1, அதில் பயிற்சி 1.3ல் நாலாவது கணக்கு அஞ்சாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழ்கண்டவற்றை பெருக்குக. அதில் ஃபஸ்ட் ஒன் 2.57 பெருக்கல் 10. 2.57 10ஆல் பெருக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ நம்மளுக்கு 2.57 இன்ட்டு 10ன்னு எழுதிக்கிறோம். இந்த 10ல் எத்தனை ஜீரோ இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு ஜீரோ தான் இருக்குது. சரியா? எத்தனை ஜீரோ இருக்குது? ஒரு ஜீரோ இருக்குது. அப்படின்னா நம்மளுக்கு ஒரு தசமம் நம்ம வலது பக்கமாக கொண்டு போகணும். சரியா? இந்த தசமம் எங்கே மாறிடும்? இந்த 5க்கு பக்கத்தில் மாறிடும். 2 5 25.7ன்னு மாறிடும். சரியா? வகுத்தலாக இருந்துச்சுன்னா தசமத்தை நம்ம இடது பக்கமாக மாற்றிட்டு போகணும். இது பெருக்கலாக இருக்கிறனால வலது பக்கமாக நம்ம கொண்டு போகணும். சரியா? அடுத்தது செகண்டு 0.51 இன்ட்டு 10. 0.51 இன்ட்டு 10. இதுலேயும் ஒரு ஜீரோ தான் இருக்குது. 10ல் ஒரு ஜீரோ தான் இருக்குது. அப்போ இந்த தசமம் நம்மளுக்கு எங்கே மாறிடும் அப்படின்னா 5க்கும் 1க்கும் இடையில மாறிடும். தசமம் இங்கே போயிடும். சரியா? 5.1. அடுத்தது மூணாவது 125.367 பெருக்கல் 100. 100ல் எத்தனை ஜீரோ இருக்குது? 2 ஜீரோ இருக்குது. சரியா? அப்புறம் நம்மளுக்கு எத்தனை தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும் அப்படின்னா நம்ம வலது பக்கமாக 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஓகேவா? இப்போ இந்த தசமம் இங்கே இருக்குன்னா 2 தசமம் 1 2, இது 6க்கும் 7க்கும் இடையில இந்த தசமம் இங்கே போயிடும். அப்போது 12,536.7ன்னு நம்மளுக்கு கிடைக்கும் ஆன்சரு. அடுத்து நாலாவது 34.51 பெருக்கல் 100. 34.51 பெருக்கல் 100. இதுலேயும் எத்தனை ஜீரோஸ் இருக்குது அப்படின்னா 2 ஜீரோ இருக்குது. அப்படி தானே? இதில் எத்தனை ஜீரோ இருக்குது? 2 ஜீரோ இருக்குது. அப்படின்னா இந்த தசமம் நம்மளுக்கு எங்கே வந்துடும்? வலது பக்கமாக 2 இலக்கம் தள்ளி வந்துடும். அப்போ இந்த தசமம் இங்கே வந்துடும். சரியா? அப்படின்னா 3451ன்னு எழுதிக்கணும். 3451. அஞ்சாவது 62.735 பெருக்கல் 100. 62.735 பெருக்கல் 100. இந்த 100ல் எத்தனை ஜீரோ இருக்குது? 2 ஜீரோ. அப்போது நம்மளுக்கு வலது பக்கமாக 2 இலக்கம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 1 2, 2 இலக்கம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 3க்கும் 5க்கும் இடையில அந்த தசமம் வந்துடும். 6273.5. அடுத்தது ஆறாவது 0.7 பெருக்கல் 10. 0.7 பெருக்கல் 10 இல்லை ஒரு ஜீரோ தான் இருக்குது. அப்போ ஒரு ஜீரோ தள்ளி இந்த தசமம் எங்கே வந்துடும்? 7க்கு முன்னால் வந்துடும். சரி, அப்போ நம்மளுக்கு இது முழு எண்ணாட்டு மாறிடும். ஆன்சர் வந்து 7 ஆட்டு மாறிடும். ஏழாவது 0.03 பெருக்கல் 100. 0.03 பெருக்கல் 100. இதில் 2 ஜீரோ இருக்கனால நம்மளுக்கு 2 தசமும் வலது பக்கமாக தள்ளி போகும். 1 2. சரி, அப்போ நம்மளுக்கு இதுவும் என்னதாட்டு மாறிடும் அப்படின்னா முழு எண்ணாட்டு மாறிடும், 3 ஆட்டு மாறிடும்.
8 0.4 பெருக்கல் 1000. 1000த்தில் எத்தனை ஜீரோ இருக்குது? 3 ஜீரோ இருக்குது. சரி, 1000 எத்தனை ஜீரோ இருக்குது? 3 ஜீரோ இருக்குது. அப்போ நம்மளுக்கு 3 தசமும் நம்மளுக்கு வலது பக்கமாக கொண்டு போகணும். இது ஒரு தசமம். அடுத்து 2 தசமம், இந்த ஜீரோ நம்மளுக்கு இங்கே தசமமாக மாறியாச்சு. அடுத்து 2 ஜீரோ இருக்குது. ஓகேவா? நம்மளுக்கு இங்கே நம்பர் இல்லை. அப்படின்னா நம்பர் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணால் 2 ஜீரோஸை ஆட் பண்ணிக்கணும். சரி, அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வந்துடும் அப்படின்னா 400ன்னு வந்துடும். ஆன்சர் எப்படி வந்துடும்? 400ன்னு வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம ஒரு தசமம் தள்ளி இங்கே புள்ளி வச்ச தசமம் கொண்டு வந்திருக்கிறோம். நம்மளுக்கு இங்கே 3 ஜீரோஸ் இருக்கிறதுனால ஏன்னா பேலன்ஸ் 2 இருக்கா அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கப்புறம் 2 ஜீரோஸ் போட்டுக்கிறோம். அவ்வளோதான் நாலாவது கணக்கு. அடுத்து அஞ்சாவது கணக்கு. ஒரு குழந்தையின் மிதிவண்டி சக்கரமானது ஒரு முழு சுற்றுக்கு 49.7 சென்டிமீட்டர் தூரத்தை கடக்கிறது எனில் 10 முழு சுற்றுக்கு அது கடக்கும் தூரத்தை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஒரு மிதிவண்டி சக்கரம் வந்து ஒரு முழு சுற்றுக்கு எவ்வளவு தூரத்தை அது கடக்கிறதுனா 49.7 சென்டிமீட்டரில் கடக்குது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இப்படி 10 தடவை நம்மளுக்கு சுற்றும் போது எவ்வளவு தூரத்தை அது கடக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஒன்றுமே இல்லை, அந்த 49.7 10ஆல் நம்ம பெருக்கினா ஆன்சர் கிடச்சிரும். தீர்வு: ஒரு முழு சுற்றில் கடக்கும் தூரம் equal to 49.7 centimetre. Therefore 10 சுற்றுகள் கடக்கும் தூரம் equal to 49.7 பெருக்கல் 10. 10 கொண்டு நம்ம பெருக்கும்போது இதில் ஒரு ஜீரோ தான் இருக்குது. அப்போது இந்த 9 இருக்க தசமம் நம்மளுக்கு எங்கே மாறிடும்னா 7க்கு முன்னால் போயிடும். இப்போ 497 சென்டிமீட்டர். தேர்ஃபோர் 10 சுற்றுகளில் சக்கரமானது 497 சென்டிமீட்டர் தூரத்தை கடக்கும். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.